ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பயிற்சி 1.2. ஓகே, கொஸ்டின் நம்பர் 1ல் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஓகே, அதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா -44 plus dash equal to -88. ஓகேவா, அதாவது இது அடிஷனில் தான் கொடுத்துருக்காங்க. ஆமாவா? நம்ம ஃபஸ்ட்டு பயிற்சி பார்த்தோம்ல, அதே சம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ரெண்டு சிம்பிளும் நமக்கு சேமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டி போடுவோம். ஓகேவா, அப்போ இங்கே 44ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எதை கூட்டும்போது நமக்கு 88 கிடைக்கும்? 44ஐயும் 44ஐயும் கூட்டும்போது நமக்கு 88ன்னு கிடைக்கும். சைன் வந்து சேம். ஓகேவா, புரியுதா? உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஆன்சர் என்ன 88ன்னு கொடுத்துருக்காங்களா, அதிலருந்து ஒரு கொஸ்டின் ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கள, அதை நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா, புரியுதா உங்களுக்கு? First sum. அடுத்து செகண்ட் சம்க்கு ஆன்சர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். Dash -75 equal to -45. ஓகேவா, இந்த செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும் கண்டுபிடிங்க. இடையில என்ன நம்பர் இருக்குது? பெரிய நம்பராக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முன்னாடி வந்து நமக்கு சைன் என்னவா இருக்கும்? ப்ளஸ் தான் இருக்கும். ஓகேவா, அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை என்ன பண்ணுவோம்? கழித்து போடுவோம். அப்போ ஆன்சர் சொல்லுங்கள், என்ன நம்பர்?
+30.
Very good. ஓகேவா, +30. ஓகேவா, எப்படி கண்டுபிடிச்சிங்க? -75ல இருந்து 45ஐ நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 13 கிடைக்கும். ஓகேவா, சிம்பிள் வந்து சின்ன நம்பரோட குறி ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஓகேவா, புரியுதா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டினை படிக்கலாம். Dash minus plus 50 equal to -18 கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அப்போ நம்ம என்ன பண்ணி இருக்கணும்? இங்கே பாருங்கள், இந்த மைனஸ் இன்ட்டு ப்ராக்கெட் போட்டு ப்ளஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்போ மைனஸ் ப்ளஸ்ஸும் நம்ம பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் தான் கிடைக்கும். ஓகேவா, அப்போ அது வந்து என்னவா ஆகும்? -50ஆக ஆகும். ஓகேவா, அப்போ -50 கூட எந்த நம்பரை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு -80 கிடைக்கும்? -30. சைன் அதே சைனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட்டுவோம். ஆமாவா? அப்போ 30 கூட நம்ம 50ஐ கூட்டும்போது நமக்கு 18 கிடைக்கும். ஓகேவா, புரியுதா? -18 கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? -30.
அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். சரியா தவறா என கூறுக. ஓகேவா? True or false. First question பாருங்கள். மைனஸ் 675 ப்ளஸ் இந்த மைனஸும் அடுத்து இருக்க மைனஸ் 400க்கு பக்கத்தில் இருக்கிற மைனஸும் ரெண்டும் சேரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ்ஸாக மாறும். ஓகேவா? அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து நம்ம பெரிய நம்பரோட குறியை போடும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? மைனஸ் 275ன்னு கிடைக்கும். ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 1075ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தவறு. ஓகேவா? அடுத்த சம் பாருங்கள், ட்ரூ. ஓகேவா? ஏன்னா இந்த மைனஸும் 18க்கு பக்கத்தில் இருக்க மைனஸும் சேரும்போது நமக்கு ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? அதுதான் கொடுத்துருக்காங்க. 15 + 18 சமமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அது சரி, ட்ரூ. ஓகே, தேர்ட் சம் பாருங்கள், ஃபால்ஸ். எப்படி ஃபால்ஸ் ஆகும்? இங்கே பாருங்கள், ஈக்குவல்ட்டுக்கு இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது பாருங்கள், மைனஸ் 45, அந்த மைனஸும் மைனஸும் பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிடும் 8. ஓகேவா? அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? மைனஸ் 75ன்னு கிடைக்கும். ஆனால் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கும் போது நமக்கு ப்ளஸ் 37 கிடைக்கும். அதனால் இது not equal to, அங்கே ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. அதனால் இது ஃபால்ஸ்.